திருப்பாடல் 23. தாவீது அரசர் பாடிய திருப்பாடல். உலகில் மிகவும் பிரபலமாக பேசப்படக்கூடிய திருப்பாடல் இந்த திருப்பாடல். தாவீது அரசர் தன் வாழ்வில் துன்பங்கள், துயரங்கள், வேதனைகளை அனுபவித்த பின்பு கடவுளின் கருணையை எண்ணி உணர்ந்து பாடக்கூடிய பாடல் இந்த திருப்பாடல். தாவீது அரசர் சிறு வயதில் இந்த பாடலை பாடியிருக்கலாம் என்றும், அல்லது சவுல் அரசர், அப்சலோம் இவர்களிடமிருந்து கடவுள் காப்பாற்றிய போது பாடியிருக்கலாம் என்றும், அல்லது தனது வாழ்வின் கடைசி நேரத்தில் கடவுளின் கருணையை நினைத்து இவர் பாடியிருக்கலாம் என்றும் வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகின்றார்கள்.
ஆண்டவரே என் நாயர், எனக்கேதும் குறையில்லை. பசும்புல் வெளி மீது என்னை அவர் இளைப்பாற செய்வார். அமைதியான நீர்நிலைகளுக்கு என்னை அழைத்து செல்வார். அவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார். தம் பெயருக்கேற்ப என்னை நீதி வழி நடத்திடுவார். பல்லவி. ஆண்டவரே என் நாயர், எனக்கேதும் குறையில்லை. மேலும் சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் அஞ்சிடேன். உன் கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றும். பல்லவி. ஆண்டவரே என் நாயர், எனக்கேதும் குறையில்லை. என்னுடைய எதிரிகளின் கண்முன்னே எனக்கு ஒரு விருந்தினை ஏற்பாடு செய்கின்றீர். என் தலையில் நறுமண தைலம் பூசுகின்றீர். எனது பாத்திரம் நிரம்பி வழிகின்றது. பல்லவி. ஆண்டவரே என் நாயர், எனக்கேதும் குறையில்லை. உண்மையாகவே என் வாழ்நாள் எல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடைசூழ்ந்து வரும். நானும் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன். பல்லவி. ஆண்டவரே என் நாயர், எனக்கேதும் குறையில்லை.